Hi friends, welcome to Cine Trends 3.0. Tamil தொலைக்காட்சியில் மிகவும் விருப்பப்படும் சிங்கிள் ரியாலிட்டி ஷோவாக மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்ற Zee Tamil தொலைக்காட்சியின் சரிகமப லிட்டில் சாம்ப்ஸ் 3 நிகழ்ச்சியின் ஃபைனல் ரவுண்ட் டிசம்பர் 17 ஞாயிற்றுக்கிழமை பிரம்மாண்டமாக நடந்து முடிந்தது. இறுதிப் போட்டியில் இடம்பெற்ற 6 போட்டியாளர்களுக்கிடையே இதுவரை இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய போட்டி நிலவியது. முதல் ரவுண்டில் மக்கள் தேர்வு செய்த பாடலை பாடிய போட்டியாளர்கள் இரண்டாவது ரவுண்டில் இந்த சரிகம நிகழ்ச்சியில் இதுவரை தேர்வு செய்யாத சவாலான பாடல்களை தேர்வு செய்து பாடினர். போட்டியின் இறுதியில் இலங்கையைச் சேர்ந்த ஈழத்து தமிழ் பெண்ணான கில்மிசா டைட்டிலை வெல்ல சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற யுவன் சங்கர் ராஜா கில்மிசாவுக்கு கோப்பையை வழங்கி கௌரவப்படுத்தினார். மேலும் அவருக்கு 10 லட்சம் ரூபாய் பரிசு தொகையாக வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து முதல் ரன்னரப்பாக வெற்றி பெற்ற ருத்ரேஷ் குமாருக்கு 3 லட்சம் ரூபாயும், இரண்டாவது ரன்னரப்பாக வெற்றி பெற்ற சஞ்சனாவிற்கு 2 லட்சம் ரூபாயும் பரிசு தொகை வழங்கப்பட்டது. ரிஷிதா மூன்றாவது ரன்னரப்பாக வெற்றி பெற்றுள்ளார். ஒவ்வொருவரும் தனித்துவமான குரலில் பாடி மனதை கவர்ந்ததாக யுவன் சங்கர் ராஜா பாராட்டு தெரிவித்திருந்தார். போட்டி முழுவதும் நடிகர்களின் கவனத்தை ஈர்த்து டைட்டிலை வென்ற கில்மிசா தமிழ் மக்கள் கொடுத்த அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொண்டார். அதோடு நடுவர்களாக பங்கேற்ற ஸ்ரீனிவாஸ், விஜய் பிரகாஷ், சைத்தன்வி, அபிராமி, கார்த்திக் ஆகியோர் கொடுத்த ஊக்கம்தான் என வெற்றிக்கு காரணம் என தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த சிறுமி கில்மிசாவுக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். நேற்று காலை அமைச்சரவை கூட்டம் முடிந்த பின்னர் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா ஊடாக ஜனாதிபதி தொலைபேசி மூலம் கில்மிசாவை தொடர்பு கொண்டு தனது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். மேலும் தென்னிந்திய தொலைக்காட்சிகளில் நடைபெறும் இசை போட்டியில் இலங்கையைச் சேர்ந்த ஒருவர் வெற்றி பெறுவது இதுவே முதல் முறை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தனது வெற்றியை தன் மண்ணுக்கு சமர்ப்பிப்பதோடு ஈழத்தில் உயிர் நீத்த எம் உறவுகளுக்கும் சமர்ப்பித்துள்ளார். இதனை தனது முகநூலில் பதிவிட்டு தனக்கு ஆதரவு தெரிவித்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்துள்ளார். இவ்வாறு தனது வெற்றியிலும் தாய் மண்ணையும் தாய் மண்ணுக்காக உயிர் நீத்த உறவுகளையும் நினைவு கொண்டு பகிர்ந்த கில்மிசாவின் பெருந்தன்மையை பலரும் பாராட்டி வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் கில்மிசாவின் வெற்றியை தன் வீட்டு பிள்ளையின் வெற்றியாக இலங்கை மக்கள் மட்டுமின்றி உலக தமிழர்களும் கொண்டாடி வருகின்றனர். இதேவேளை அவரது மாமாவும் ஈழப் போராட்டத்தில் உயிரிழந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Cine Trends 3.0 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay friends, thank you.